பார்த்தீங்கன்னா நாகப்பழம் பறிக்கிறதுக்காக மரத்து மேலே ஏறி நின்று உட்காந்துருக்கிறேன். தெரிது தெரிதா எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறேன்ட்டு. நாகப்பழம் சீசன் வந்தாவே நாங்கள் தான், நாகப்பழம்னாவே நாங்கள் தான், நாகப்பழம்னாவே நாங்கள் தான், நாங்கனாவே நாகப்பழம் தான், நாகமரம்னாவே நாங்கள் தான், நாங்கனாவே நாகமரம் தான். எப்படி ஏறி நிற்கிறோம். இவ்வளோ ஹைட்லாம் ஏறி நின்று நாகப்பழம் பறித்து சாப்பிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் மரத்துலேயே பறித்து மரத்துலேயே சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். நாகப்பட்டினத்தில் அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பறித்து சாப்பிட்டு வீடியோ எடுத்து காட்டுறோம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? கடையில் விற்கிறானுங்க ஹைப்ரிடு நாகப்பழம். ம் அமுத்து இவ்வளோ இவ்வளோ பெருசாகுது, இவ்வளோ இவ்வளோ பெரிய கொட்டை, வேலை கொட்டை சைஸில் இருக்குது ஒன்று ஒன்றும் ஹைப்ரிடு. இது என்ன டேஸ்ட் ஆகுது? ஏ மரம் இறங்க தெரியலடா. இதுதான்.